அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, கொசு அடிக்கிறது பாவமா இல்லை பாவம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அடிப்படையாக வந்து இந்த மாதிரியான கேள்விகள் வந்து யார்கிட்ட இருந்து வருதுன்னு பார்க்கணும் நம்ம. நல்ல பக்திமான்கிட்ட இருந்து வருதா இல்லை ஆன்மீகவாதிகள்கிட்ட இருந்து இந்த கேள்வி வருதா அப்படின்னா இது கிடையாது. இது இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அசைவ பிரியர்களிடமிருந்து இந்த மாதிரியான கேள்விகள் வருது. அப்போ கொசு அடிக்கிறது பாவம் இல்லையா? அப்போ இது மட்டும்தான் பாவமா? ஏன் சாமியாருங்கெல்லாம் கொசு அடிக்கிறது இல்லையா? மற்ற மற்ற ஆட்கள்லாம் கொசு அடிக்கிறது இல்லையா? அப்போ இதெல்லாம் அடித்தா பாவம் இல்லையா? அப்போ கறி சாப்பிட்டாதான் பாவமா அப்படின்றத மாதிரி இந்த கேள்விகள்லாம் முன்வைக்கிறார்கள். இந்த கேள்வியை முன்வைப்பவர்கள் யார் என்று பார்த்தால் ஒன்று அசைவ பிரியர்கள், இன்னொன்று நாத்திகர்கள். இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து தான் இந்த கேள்வி மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு. இந்த கேள்விக்கு பல குருமார்கள் பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் திருப்பி திருப்பி இந்த கேள்வி வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில நான் இந்த கேள்விக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்ற போறேன். எந்த அளவுக்கு நீங்க இதை வந்து ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், என்ன அப்படின்னா, எந்த ஒரு கேள்விக்குமே எஸ் ஆர் நோ அப்படின்னு பதில் சொல்ல முடியாது. ஆன்மீகவாதியா இருக்கிறவன் விளக்கம் தான் சொல்ல முடியும். இதுதான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியனுடைய நிலை இது. ஏன்னா அதுக்காக இது இருக்கு இது இல்லை, கொசு அடிச்சா பாவம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது, கொசு அடிச்சா பாவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு வந்து இது ஒரு விளக்கம் சொல்லலாம். நம்ம என்ன விளக்கம் அப்படி சொல்ல சொல்ல போறோம் நம்ம அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் டீப்பா போகணும் இந்த விஷயத்துல. ரெண்டு விஷயத்த பார்க்கணும். கொலை பாவமா அல்லது உண்பது பாவமா? அதாவது கொலை செய்வது பாவமா உண்பது பாவமா, இல்லை கொலை செய்வது சரியா உண்பது சரியா என்ற மாதிரியான இந்த இந்த கேள்வி தான் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். நம்ம இப்ப வந்துட்டு கொசு அடிக்கிறது சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து உலகத்தை படைக்கும் போது அவன் நன்மை தீமை இரண்டு சமமாக தான் நமக்கு கொடுத்துருக்கான். இங்க வெறும் நன்மையை மட்டுமே நமக்கு கொடுத்துட்டு தீமையை அவன் கண்டுக்காம விட்டது மாதிரி இது அந்த இந்த இந்த கேள்வி வருது. அது ரெண்டுமே அவன் தான் கொடுக்குறான். இதை நன்மையும் கொடுக்குறான், தீமையும் கொடுக்குறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே நன்மை செய்யும் கிருமிகள் தீமை செய்யும் கிருமிகள்னு இப்போ சயின்ஸ்ல எல்லாம் சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி முழுமையா தெரியாது. ஆனா ஓரளவுக்கு நான் அவங்க சொல்றதை நான் கேட்டிருக்கேன். நன்மை செய்யற கிருமிகள் தீமை செய்யற கிருமிகளை அழிக்குது. அப்படி அழிக்க அழிக்கிறதுனாலதான் இந்த நம்ம வந்து உயிரோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில விஷயங்கள் சொல்றாங்க. உலகமே வந்து நுண்கிருமிகள் தான் அதிகமா இருக்கு, உலகம் முழுக்கவே இருக்கு. இந்த நுண்கிருமிகளை எதிர்த்து போராடுற ஒரு ஆற்றல் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்குது, இது மனிதனுக்குள்ளவும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏகப்பட்ட நுண்கிருமிகள் நமக்குள்ள போகும்போது அந்த நுண்கிருமிகள் தாக்குதலாலேயே நம்ம வந்து இறந்து போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நம்ம இறந்து போகல. இறந்து போகாத காரணம் என்னன்னா, இந்த நன்மை செய்யும் தீமைக்கு நன்மை செய்யும் கிருமிகள் வந்து அந்த தீமை செய்யும் கிருமிகளை வந்து அழிச்சிருது. அப்ப அங்கவே கொலை தானே நடக்குது. அங்க அங்க என்ன அங்க என்ன நடக்குது? எல்லாருக்குமே நடக்குது. சாமியாருக்கும் நடக்குது, சாமியார் இல்லாதவனுக்கும் நடக்குது, ஆன்மீகவாதிக்கும் நடக்குது, நாத்திகவாதிக்கும் நடக்குது. அப்ப இதை வந்து நம்ம எப்படி பாக்குறது? அப்ப அதை இப்ப வந்துட்டு ஒரு பயிர் செய்யறாங்க, பயிர் செய்யும் போது அதுல நன்மை செய்யும் கிருமிகளும் இருக்கு, தீமை செய்யும் கிருமிகளும் இருக்குது, பூச்சிகளும் இருக்குது. இப்ப அந்த தீமை செய்யும் பூச்சிகளை சரி அது பாவம் அப்படின்னு விட்டுட்டா இங்க ஒருத்தர் கூட சோறு இருக்காது. என்ன சாப்பிடுவீங்க? நம்ம நம்ம என்ன சாப்பிட முடியும் சொல்லுங்க? தீமை செய்யும் கிருமிகள் முழுமையா அந்த நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய பயிர்களை பூராமே அழிச்சிரும். அப்ப அழிச்சிருச்சுன்னா நம்ம என்ன சாப்பிட முடியும்? அப்ப நம்ம சாப்பிட்றதுக்குன்னு ஒரு உணவு வேணும் இல்லையா? அப்போ மனிதன் மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினங்களாக அந்த இருந்த எந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி, வாழ வேண்டும் அல்லவா? அப்ப வாழ்றதுக்காக சில இந்த மாதிரியான அதாவது தீமை செய்யும் கிருமிகள் தான் இந்த மாதிரியான கொசுக்கள் எல்லாம், கொசுக்கள், கரப்பாம்பூச்சி, பாச்சை, இது மாதிரி எல்லாம் வந்து நிறைய தீமை செய்யும் கிருமிகள் தான். இந்த கிருமிகளால ஏதாவது நன்மை விளையும்னு சொல்லுங்க, அது ஓகே ஒத்துக்கலாம். இது தீமை செய்யறதால இதை வந்து கொல்றதால ஒரு பாவமும் இல்லை. ஏன் இது அப்ப அப்ப ஏன் இது இறைவன் இதை படைச்சாரு அப்படின்னா, அவர் ரெண்டுமே தான் படைச்சா அவன் அவருக்கு வேலை, அவருக்கு அவருடைய வேலை ஒரு நன்மையும் படைக்கணும், தீமையும் படைக்கணும். நாம மனுஷங்க என்ன பண்ணணும்? தீமையை அழிச்சிட்டு நன்மையை எடுத்துக்கிறணும். இப்ப வந்து ம மகிஷாசுர மர்த்தினியை வதம் செஞ்சாங்க அம்பான்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் நம்ம. அப்ப அது அந்த மகிஷாசுர மர்த்தினி மகிஷாசுர மர்த்தன், அந்த மகிஷாசுரன்றவன் யாரு? தீமை செய்யற கிருமி தான் அது. அப்ப அதை அழிக்கலையா? அது பத்மாசுரனா முருகன் அழிக்கலையா? அப்ப அந்த பத்மாசுரன்றவன் யாரு? தீமை செய்யற கிருமி அது. அந்த கிருமியை அழிச்சுதான் இந்த உலகத்துக்கு நன்மை செஞ்சாரு முருகப்பெருமான். ஆமா, இது இப்படிதான் பார்க்கணும் நம்ம. அப்ப வந்து நீங்க வந்து ஆன்மீகத்துல வந்து ஒரு விஷயத்த வந்து வேற மாதிரி பார்ப்பாங்க. ஆனா அதை வந்து நம்ம டீப்பா வந்து அதை போக முடியாது. மேலோட்டமா சொல்றேன் நான். கொலை செய்வது சரியா சரியில்லையா அப்படின்ற அந்த கேள்வி வரும்போது நீங்க பகவத்கீதையில கண்ணன் சொன்ன அந்த கீதை நீங்க பார்க்கலாம். நீங்க அர்ஜுனனுக்கு என்ன உபதேசிச்சாரு? அர்ஜுனா, உன் முன்னாடி நிக்கிறவன்லாம் வந்து உன்னுடைய பங்காளிகளும் உன்னுடைய அண்ணன் தம்பிகளுமா இருக்கலாம். ஆனா உன்னுடைய கடமை இங்க என்ன? அவர்களை கொலை செய்வதுதான். அவர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களை கொலை செய்வதுதான் உன்னுடைய வேலை. கொலை செய்வது உன்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் இவங்க வந்து விசைக்கிருமிகளா இருக்காங்க. அவங்களும் ஒரு விசைக்கிருமி தான். அதாவது யாருடைய பார்வையில? அர்ஜுனனுடைய பார்வையில அவங்க எதிரில் நிக்கிறவங்க எல்லாருமே விசைக்கிருமிகள் தான். அப்படித்தான் அவங்க பார்க்க முடியும். அப்ப இந்த கொலை செய்வது அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல கொலை செஞ்சுட்டா அந்த உடம்பு தான் அவங்களுக்கு அதை விட்டு போகுதே தவிர அவங்களுடைய ஆன்மாவையோ அவங்களுடைய உயிரையோ யாரும் எதுவுமே பண்ணிட முடியாது. அது இறைவனோட இறைவன் இறைவன் கையில இருக்குது. அது அது மறுபடியும் மறுபடியும் பிறந்துகிட்டே தான் இருக்கும். அது அதை வந்து யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இறைவன் வந்து நான் ஒரு ஒரு முறை நான் வந்து என்னுடைய குருநாதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா வந்து நீங்க கர்மவினை பிரகாரம் தான் இந்த மனிதனுடைய மரணம் நிகழுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆமா அப்படின்னாரு. அப்ப கொத்து கொத்தா மனித இனம் மடிஞ்சு மடிஞ்சிருது. ஒரு இடத்துல பூகம்பம் வந்துடுது, ஒரு இடத்துல சுனாமி வருது, ஒரு இடத்துல வந்துட்டு இது மாதிரி போர்கள் நடந்து ஏகப்பட்ட உயிர்கள் மடியுது. அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி கர்ம வினையா?
அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, கர்ம வினை கர்ம வினைக்கும் இந்த மரணத்திற்கும் இந்த மாதிரியான மரணத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா ஒரு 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 இடத்துல வந்து மிகப்பெரிய அழிவு நடக்குதுன்னா அந்த உடல்கள் தான் நாங்கள் வந்து அந்த அழியுது. இது ஆன்மீக பார்வை, இது வந்து இது அண்ணா அஞ்ஞான பார்வை வேறு, ஆன்மீக பார்வை வேறு. அப்போ உடல்கள் அழியும் போது அந்த ஆன்மா திருப்பி மறுபடியும் பிறப்பெடுக்க தான் போகுது. இறைவனுக்கு அழிக்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா கடவுளுக்கே அழிக்கும் கடவுள்னு ஒரு கடவுளுக்கு, நம்மளுடைய சிவபெருமானுக்கு அழிக்கும் கடவுள்னு பேரு. அது அழிக்கும் கடவுள் இல்லை, அது மறைக்கும் கடவுள். அது அழிக்கிற, அது எதுவுமே அழிக்கல, எதையுமே ஆக்கல. அது இங்க என்ன இருக்கோ அது அப்படியே தான் இருக்குது. ஆக்கலும் இல்லை, அழித்தலும் இல்லை, இங்கு மலித்தலும் இல்லை, எதுவுமே கிடையாது இங்க. அதுவே வருது, அதுவே போகுது. அதனால வந்துட்டு நம்மளுடைய கடமை என்னவோ அதை மட்டும்தான் செய்யணும். இது ரொம்ப பழமையான கேள்விதான். எல்லா மகான்களும் இதை பத்தி பேசாத மகான்களே கிடையாது. ஆஹ் நம்மளது ஐயா உள்பட ஏகப்பட்ட வீடியோக்குள்ள ஐயா அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஆனா ஐயா வந்து ரொம்ப டீப்பா அதுல போக மாட்டார் இந்த விஷயத்துல. ஒரே ஒரு பதில் சொல்லுவார், ஆன்மா பதினாறு நாளையில பிறப்பு எடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன் அது என்ன காரணம்னா, உயிர் உயிர் இல்லாம உடல் இயங்காது, உடல் இல்லாம உயிர் இயங்காது. அது மாதிரி உடலை விட்டு வெளியேறிய ஆன்மா அது தனித்து இயங்க முடியாது. தனித்து இயங்க முடியாதால உடனே அது வந்து பிறப்பு எடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பதினாறு நாளையிலேயே அது வந்து அடுத்த பிறப்புக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான், அதோட நிப்பாட்டிடுவார். ஏன் அதுக்கு மேலே அது பேசியிருக்கலாம் அவர். ஏன் பேசலை அப்படின்னா அதுக்கு மேலே பேசுறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை, அதில் அதில் ஒரு செய்தியுமே இல்லை அதில். ஏன்னா மறைபொருளாக இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு யாரு யாருக்கும் தெரிஞ்சுக்கிறதால யாருக்கும் ஒரு புண்ணியமும் கிடையாது, ஒரு லாபமும் கிடையாது. அதனால வந்து அந்தந்த ம மனிதரின் பிறப்புக்கு பிறப்பின் அடிப்படையில், அதாவது செயலின் அடிப்படையிலே தான் பிறப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இது உண்மை, இது இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாம் வந்து முன்னுரிமை தர தேவையில்லை. காரணம் என்றால் இந்த ஜென்மத்தில் நாம் என்னவா என்ன மாதிரியான செயல்களை நம்ம செய்ய வேண்டும், இந்த ஜென்மத்தில் நாம் எப்படி இருக்கணும், நாம் எப்படி வாழணும், நாம வந்து எப்படி வந்து இந்த நல்ல ஒரு அற அற அறமான பாதையை அறமான செயல்களை செஞ்சு உயர்ந்த நிலையை நாம் எப்படி அடையணும், இதைத்தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர அதனால இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் நம்ம தவிர்த்திடணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. ஏன்னா அதனால வந்துட்டு இது மாதிரியான கேள்விகள் தேவையில்லாத கேள்விகள் என்பதுதான் என்னுடைய கருத்தை தவிர மற்றபடி நம்ம இந்த இந்த பூலோக வாழ்க்கையில் என்னவாக வாழ வேண்டும் என்பதைத்தான் நாம் நிர்ணயிக்க வேண்டுமே தவிர இது மாதிரியான கேள்விகள்லாம் தேவையற்றது. நன்றி, ஆத்ம வணக்கம்.